Hi friends, welcome to Johanna Academy. Taluk SI எக்ஸாம்ல கண்டிப்பா கொஸ்டின் கேட்கக்கூடிய பகுதியான முக்கிய தினங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் அப்படி இல்லைன்னா ரெண்டு கொஸ்டின் உறுதியா நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அதற்கான ப்ரூஃபுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா ஒரு சில முக்கியமான தினங்கள் அறிவிச்சாங்க. சரிங்களா? ஸோ அதை தெளிவா நம்ம பார்த்துடலாம். ரெண்டாவதா 6th to 12th வர உள்ள ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான தினங்களை ரெண்டாவதா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல கவர் ஆயிரும். சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 2023 நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல இந்த முக்கிய தினங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான ப்ரூஃப் பாத்தீங்களா? சரிங்களா? நம்ம சும்மா எதுவும் சொல்றது கிடையாது, ப்ராப்பரா கொஸ்டின் பேப்பரை அனாலிசிஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ 2023 இந்த முக்கிய தினங்கள் பகுதியிலிருந்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 2022 பாத்தீங்கன்னா இந்த முக்கிய தினங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நீங்க ப்ராப்பரா படிச்சுட்டீங்க அப்படின்னா உறுதியா 2025 வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்துடும். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு கொஸ்டின் கூட வரலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே நீங்க ஷேர் பண்ணிக்கிடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க ஜனவரி மாசம். இந்த ஜனவரி மாசத்துல பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா 3 தினங்கள் அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அயலக தமிழர் தினம் அல்லது புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாள். ஸோ இது பாத்தீங்கன்னா ஜனவரி 12ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் நம்ம இனி கொண்டாட போறோம். சரிங்களா? இது இப்போ ரீசெண்டா அறிவிச்ச தினம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, திருவள்ளுவர் தினம். ஸோ திருவள்ளுவர் தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்படும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, மொழிப்போர் தியாகிகள் தினம் அல்லது தமிழ் மொழி தியாகிகள் தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதி நம்ம கொண்டாட போறோம். சரிங்களா? அடுத்தது பிப்ரவரி மாசம். ஸோ பிப்ரவரி மாசத்துல பாத்தீங்கன்னா இலக்கிய மறுமலர்ச்சி நாள் நம்ம கொண்டாட போறோம். என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 19ஆம் தேதி. சரிங்களா? ஸோ பிப்ரவரி 19ஆம் தேதி நம்ம தமிழ் தாத்தா அப்படின்ட்டு அழைக்கிறோம் பாத்தீங்களா, அவரோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உவே சாமிநாதர். சரிங்களா? ஸோ அவரோட பிறந்த நாளை தான் நம்ம இலக்கிய மறுமலர்ச்சி நாளா கொண்டாட போறோம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்காக 40 days crash test batch அப்படிங்கிற டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த 40 டேஸ்ல நம்ம கொடுக்கக்கூடிய டாபிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்க தெளிவா படிச்சு நான் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை வந்து நீங்க ப்ராப்பரா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நீங்க ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ப்ராப்பரா கொஸ்டின் பேப்பரை அனாலிசிஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த டெஸ்ட் பேட்ச்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டிய டாபிக் இருக்கும் பாத்தீங்களா, அதுல உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதை மட்டும் டைப் பண்ணி உங்களுக்கு படிக்க கொடுத்துருவேன். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதில் ஜாயின் பண்றதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். சரிங்களா? ஸோ 1000 ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் வைஸ் ஷீட்ல நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒரு டாபிக் கொடுத்து டெய்லி ஒரு டெஸ்ட் வச்சிருவேன். ஸோ 40 நாள் இந்த டெஸ்ட் பேட்சை நீங்க ப்ராப்பரா நான் கொடுக்கக்கூடியதை மட்டும் நீங்க படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், எஸ்ஐ எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ 1000 ரூபாய் பே பண்ணி இந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்கான பெய்ட் டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want taluk SI test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. சரிங்களா? அடுத்தது ஜூன் மாசம். சரிங்களா? ஜூன் மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு 2 முக்கிய தினங்களை இப்போ ரீசெண்டா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா செம்மொழி தினம். இந்த செம்மொழி தினம் பாத்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி கொண்டாட போறோம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா சுய உதவி குழுக்கள் தினம். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 3ஆம் தேதி கொண்டாட போறோம். இந்த 2 தினங்களும் பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பிறந்த நாள் நினைவா தான் கொண்டாட போறோம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல ஒரு நாள் அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போதை பொருள் ஒழிப்பு நாள். ஸோ நம்ம தமிழ்நாடு அளவுல தான். சரிங்களா? ஸோ இது என்னைக்கு நம்ம அனுசரிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 11ஆம் தேதி. சரிங்களா? அடுத்தது செப்டம்பர் மாசம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? தமிழக காவலர் தினம். சரிங்களா? இப்போ ரீசெண்டா தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ செப்டம்பர் 6ஆம் தேதி. சரிங்களா? ஸோ செப்டம்பர் 6ஆம் தேதியை நம்ம தமிழக காவலர் தினமா அனுசரிக்க போறோம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா மகாகவி தினம். ஸோ செப்டம்பர் 11ஆம் தேதி. சரிங்களா? ஸோ செப்டம்பர் 11ஆம் தேதி நம்ம மகாகவி தினம் அனுசரிக்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா பாரதியாரோட நினைவு நாள் தான். சரிங்களா? ஸோ பாரதியாரோட நினைவு நாளை மகாகவி தினமா நம்ம அனுசரிக்க போறோம். அடுத்தது பாருங்க பசுமை தமிழ்நாடு தினம். ஸோ பசுமை தமிழ்நாடு தினம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 24ஆம் தேதி நம்ம கொண்டாட போறோம். 24. அடுத்தது பாருங்க உடலுறுப்பு தான விழிப்புணர்வு நாள். ஸோ இது பாத்தீங்கன்னா செப்டம்பர் 23ஆம் தேதி நம்ம அனுசரிக்க போறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க அக்டோபர் மாசத்துல 2 தினங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தனி பெருங்கருணை தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா அக்டோபர் 5ஆம் தேதி நம்ம அனுசரிக்க போறோம். சரிங்களா? ஸோ வள்ளலார் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பிறந்த நாளை தான் தனி பெருங்கருணை தினமா நம்ம அனுசரிக்க போறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க பரம்பிக்குளம் அலியாறு நீர்ப்பாசன திட்ட தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம அக்டோபர் 7ஆம் தேதி. சரிங்களா? அக்டோபர் 7ஆம் தேதி நம்ம அனுசரிக்க போறோம். அடுத்தது நவம்பர். ஸோ நவம்பர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 தினங்கள் நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லை போராட்ட தியாகிகள் தினம். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா நவம்பர் 1ஆம் தேதி நம்ம அனுசரிக்க போறோம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ் அகராதியல் தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா நவம்பர் 8ஆம் தேதி நம்ம அனுசரிக்க போறோம். சரிங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட பிறந்த நாளை தான் நம்ம தமிழ் அகராதியல் தினமா அனுசரிக்க போறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க தியாக திருநாள். ஸோ நவம்பர் 18ஆம் தேதியை நம்ம தியாக திருநாளா அனுசரிக்க போறோம். சரிங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனா இருக்காரு பாத்தீங்களா, அவரோட பிறந்த நாளை தான் நம்ம தியாக திருநாளா அனுசரிக்க போறோம். சரிங்களா? ஸோ இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்கூல் புக்ல உள்ள முக்கியமான தினங்கள் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜனவரியில ஒரு 5 தினங்கள் இருக்கு. ஸோ என்னெல்லாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 9ஆம் தேதி. சரிங்களா? ஸோ ஜனவரி 9ஆம் தேதியை நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர் தினமா கொண்டாடுவோம், ஜனவரி 9. சரிங்களா? ஸோ இந்த தினம் பாத்தீங்கன்னா காந்தியடிகள் இருக்காங்கல்ல, அவங்க தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியா திரும்பிய நாளை தான் நம்ம வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தினமா அனுசரிச்சுட்டு வரோம். அடுத்தது பாருங்க தேசிய ராணுவ தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க தேசிய வாக்காளர் தினம். ஸோ தேசிய வாக்காளர் தினம் பாத்தீங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதி நம்ம அனுசரிக்கிறோம். அடுத்தது குடியரசு தினம். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும், ஜனவரி 26. சரிங்களா? ஸோ குடியரசு தினமும் ஜனவரி 26 தான், அரசியலமைப்பு தினமும் ஜனவரி 26 தான். சரிங்களா? ஸோ ஏன்னா அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26ஆம் தேதி தான் நம்ம இந்தியாவில நடைமுறைக்கு வந்தது. ஸோ அதனால தான் நம்ம ஜனவரி 26ஆம் தேதியை குடியரசு தினமாகவும் கொண்டாடுதோம், அரசமைப்பு தினமாகவும் கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம். சரிங்களா? ஸோ பிப்ரவரியில ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கடலோர காவல் படை தினம். ஸோ அது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? ஸோ பிப்ரவரி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடலோர காவல் படை தினம். அடுத்தது ரெண்டாவது பாருங்க உலக புற்றுநோய் நாள். இது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க தேசிய அறிவியல் தினம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28ஆம் தேதி நம்ம தேசிய அறிவியல் தினமா நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? ஸோ நம்ம சயின்டிஸ்டான சர் சி.வி. ராமன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட அந்த ராமன் விளைவு அப்படிங்கிற கண்டுபிடிக்கப்பட்ட தினம் தான் இந்த பிப்ரவரி 28. ஸோ அதை நினைவு கூறும் விதமா தான் நம்ம தேசிய அறிவியல் தினத்தை பிப்ரவரி 28ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க மாநில பெண்கள் பாதுகாப்பு தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 24ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க மார்ச். ஸோ மார்ச் மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 6 முக்கிய நாட்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க உலக வனவிலங்குகள் தினம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மார்ச் 3ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? ஸோ மார்ச் 3ஆம் தேதி உலக வனவிலங்கு தினம். அடுத்தது பாருங்க, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினம். இது பார்த்தீங்கன்னா மார்ச் 10. சரிங்களா? ஸோ மார்ச் 10. அடுத்தது பாருங்க, உலக சிட்டுக்குருவிகள் தினம். ஸோ உலக சிட்டுக்குருவிகள் தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் 20ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க, உலக காடுகள் தினம். ஸோ உலக காடுகள் தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் 21 நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க, உலக தண்ணீர் தினம். ஸோ உலக தண்ணீர் தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் 22 நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க, உலக காசநோய் எதிர்ப்பு தினம். ஸோ உலக காசநோய் எதிர்ப்பு தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் 24ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஏப்ரல். ஸோ ஏப்ரல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 6 முக்கிய தினங்கள் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உலக சுகாதார தினம். ஸோ உலக சுகாதார தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க, சமத்துவ தினம். ஸோ சமத்துவ தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட பிறந்த நாளை தான் சமத்துவ தினமா அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, திருநங்கைகள் தினம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது உலக புத்தக தினம். ஸோ உலக புத்தக தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தேசிய ஊராட்சி தினம். ஸோ தேசிய ஊராட்சி தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24. சரிங்களா? அடுத்தது உலக மலேரியா தினம். ஸோ உலக மலேரியா தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 25. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மே மாசத்துல ஒரு முக்கிய தினம் இருக்கு. சரிங்களா? ஸோ மே 1 தொழிலாளர் தினம், அது எல்லாத்துக்கும் தெரியும், அதனாலதான் இன்க்ளூட் பண்ணல. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, புகையிலை எதிர்ப்பு நாள். இது பாத்தீங்கன்னா மே 31ஆம் தேதி. சரிங்களா? அடுத்தது ஜூன் மாசம். ஸோ ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 தினங்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சுற்றுச்சூழல் தினம். ஸோ சுற்றுச்சூழல் தினம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 5. சரிங்களா? ஸோ ஜூன் 5 சுற்றுச்சூழல் தினம். அடுத்தது பாருங்க, உலக யோகா தினம். ஸோ உலக யோகா தினம் பாத்தீங்கன்னா ஜூன் 21. அடுத்தது உலக புவி தினம் பாத்தீங்கன்னா ஜூன் 22. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 26. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஜூலைல ஒரு 5 முக்கியமான தினங்கள் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உலக மக்கள் தொகை தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஜூலை 15 நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? ஸோ ஜூலை 15 உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடுறோம். கல்வி வளர்ச்சி நாள். ஸோ கல்வி வளர்ச்சி நாளும் பாத்தீங்கன்னா ஜூலை 15 தான். சரிங்களா? ஸோ காமராஜர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பிறந்த நாளை தான் நம்ம தமிழ்நாட்டுல கல்வி வளர்ச்சி தினமா கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க, தமிழ்நாடு தினம். ஸோ தமிழ்நாடு தினம் பாத்தீங்கன்னா ஜூலை 18. அடுத்தது பாருங்க கார்கில் தினம். ஸோ கார்கில் தினம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலை 26ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க உலக ஓசோன் பாதுகாப்பு தினம். இது பார்த்தீங்கன்னா ஜூலை 28ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க செப்டம்பர் மாசம். ஸோ செப்டம்பர் மாசத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 முக்கிய தினங்கள் தான் இருக்கு, நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க தேசிய ஆசிரியர் தினம். ஸோ செப்டம்பர் 5 தான் தேசிய ஆசிரியர் தினம். சரிங்களா? ஸோ சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பிறந்த தினத்தை தான் தேசிய ஆசிரியர் தினமா நம்ம இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல கொண்டாடுறோம். சாரி இந்தியால. அடுத்தது ஓசோன் தினம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 16ஆம் தேதி. சரிங்களா? அடுத்தது சமூக நீதி தினம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 17. சரிங்களா? ஸோ தந்தை பெரியார் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பிறந்த நாளை தான் நம்ம தமிழ்நாட்டுல செப்டம்பர் 17ஆம் தேதி சமூக நீதி தினமா கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க அக்டோபர் மாசம். ஸோ அக்டோபர் மாசத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 தினங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க உலக அகிம்சை தினம். ஸோ எல்லாருக்கும் தெரியும் அக்டோபர் 2. சரிங்களா? ஸோ காந்தியடிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பிறந்த நாளை தான் உலக அளவுல உலக அகிம்சை தினமா நம்ம கொண்டாடுறோம். ரெண்டாவது பாருங்க விரைவு அதிரடிப்படை தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி கொண்டாடப்படுது. அடுத்தது விமானப்படை தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா அக்டோபர் 8ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. அடுத்தது பாருங்க உலக உணவு தினம். ஸோ உலக உணவு தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 16ஆம் தேதி கொண்டாடப்படுது. அடுத்தது அயோடின் குறைபாட்டு தினம். இது பாத்தீங்கன்னா அக்டோபர் 21ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. அடுத்தது பாருங்க காவலர் நினைவு தினம். ஸோ காவலர் நினைவு தினமும் அக்டோபர் 21ஆம் தேதி தான் அனுசரிக்கப்படுது. அடுத்தது பாருங்க ஐநா தினம். ஸோ அக்டோபர் 24 தான் ஐநா தினம். அடுத்தது தேசிய ஒற்றுமை தினம். ஸோ தேசிய ஒற்றுமை தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 31 இருக்கு பார்த்தீங்கன்னா, அது சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட பிறந்த தினத்தை தான் நம்ம தேசிய ஒற்றுமை தினமா அனுசரிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க நவம்பர் மாசத்துல 3 தினங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க தேசிய புற்றுநோய் விழிப்பு நாள். ஸோ இது பாத்தீங்கன்னா நவம்பர் 7. சரிங்களா? அடுத்தது குழந்தைகள் தினம். ஸோ எல்லாத்துக்கும் தெரியும் நவம்பர் 14. சரிங்களா? ஸோ ஜவஹர்லால் பிறந்த நாள், ஜவஹர்லால் நேரு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பிறந்த நாளை தான் குழந்தைகள் தினமா நம்ம அனுசரிச்சுட்டு வரோம். அடுத்தது பாருங்க தேசிய ஒருமைப்பாட்டு தினம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 19. சரிங்களா? அடுத்தது பாருங்க டிசம்பர் மாசம். ஸோ டிசம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு 5 தினங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும் உலக எய்ட்ஸ் தினம். இது பாத்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதி நம்ம அனுசரிக்கிறோம். அடுத்தது பாருங்க கடற்படை தினம். ஸோ கடற்படை தினம் பாத்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. உலக மண் தினம் பாத்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. அடுத்தது ஆயுத படைகளின் கொடி தினம் பாத்தீங்கன்னா டிசம்பர் 7ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. மனித உரிமைகள் தினம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி உங்களுக்கு அனுசரிக்கப்படுது. சரிங்களா? ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான கண்டென்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் நீங்க தெளிவா பார்த்துருந்தீங்க அப்படின்னா உறுதியா 2025 வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் அப்படின்னா ரெண்டு கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.